திருநெல்வேலி மண்டல தீயணைப்புத்துறை துணை இயக்குநர் அலுவலகம் என்ஜிஓ காலனியில் உள்ளது. அங்கு துணை இயக்குநராக சரவணபாபு பணியில் உள்ளார். கடந்த பதினெட்டாம் தேதி அவரது அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அவரது அறை அலமாரியில் ஃபைல்களுக்கு இடையே வைக்கப்பட்ட ஆறு கவர்களில் இரண்டு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து நூறு ரூபாய் இருந்ததாக கூறி பறிமுதல் செய்தனர். அவரது டிரைவரிடம் இருந்த இருபத்தி ஏழாயிரத்து நானூறு ரூபாயையும் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவத்தில் சரவணபாபு நேர்மையான அதிகாரி, அவர் மீது யாரோ உள்நோக்கத்தில் பணத்தை வைத்து சிக்க வைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதனிடையே என்ஜிஓ காலனி தீயணைப்பு துணை இயக்குநர் அலுவலகத்திற்கு எதிர்ப்புறம் உள்ள ஒரு வீட்டின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருந்தது. அதில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்துவதற்கு முன்தினம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை இரவு பனிரெண்டு பத்து மணிக்கு காக்கி பேண்ட், நீல நிற சட்டை அணிந்த ஒரு நபர் டூவீலரில் தீயணைப்பு அலுவலகம் முன்பாக வாகனத்தை நிறுத்துகிறார். அவர் கொண்டு வந்த பையில் இருந்து சில கவர்கள் கீழே விழுகின்றன. அதை எடுத்துக்கொண்டு அந்த நபர் அந்த பையுடன் அலுவலகத்திற்குள் சென்றுவிட்டு பத்து நிமிடங்களில் வெளியேறுகிறார். பார்ப்பதற்கு தீயணைப்பு வீரரை போலவே இருக்கும் அந்த நபர் ஏன் நள்ளிரவு பனிரெண்டு பத்து மணிக்கு அங்கு செல்ல வேண்டும்? அவர் யார்? அவர் என்ன கொண்டு வந்து வைத்தார் என்பது குறித்து விசாரணை நடத்தினால் இந்த வழக்கில் துப்பு துலங்க வாய்ப்புள்ளது என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். சிசிடிவி காட்சிகளை லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர்.